பொதுவாக நம்ம தீபாவளிக்கு அன்னைக்கு என்னங்க செய்வோம்? பலகாரம் சாப்பிட்டு வெடி வெடித்து அந்த நாளை வந்துட்டு கொண்டாடுவோம். ஆனால் அதோட நம்ம கடமை முடிஞ்சிடலங்க. அன்னைக்கான நாளில் பார்த்தீங்கன்னா காசியில் இருக்கக்கூடிய கங்கை நதி வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க எல்லா வெந்நீர் பானைகள்லையுமே இருப்பாங்கங்களாங்க. அதாவது தன்னுடைய மகன் அப்படின்னே தெரியாமல் நரகாசுரனை சத்யபாமா கொன்னாங்க பார்த்தீங்களா? சத்யபாமா பூமாதேவியினுடைய அவதாரம் ஆவாங்க. பூமாதேவி அப்படிங்கிறவங்க நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பொறுமையினுடைய சின்னம். ஆனாலும் நரகாசுரனை கொன்னுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு கிட்ட போய் சொல்லுவாங்க, நான் இது வந்துட்டு என்னோட மகன்னே தெரியாம கொன்னுட்டேன், ஆனா மக்கள் எல்லாரும் இதை கொண்டாடுறப்பதான் எனக்கு தெரியுது அவன் எவ்வளவு தவறு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது. இப்ப நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே குளிர்காலம், இந்த மக்கள் எல்லாருமே Ganga snanam செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது குளிர்ந்த நீர்ல குளிச்சாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப நடுங்கி போயிடுவாங்க, அதனால அவங்க வெந்நீர்ல குளிக்கணும், அதுக்கு வந்துட்டு நீங்க அனுமதிங்க இந்த நாள்ல அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு கிட்ட கேட்குறாங்க. அவங்களுடைய குணத்தை அறிந்து நெகிழ்ந்து போன விஷ்ணு அனைத்து மக்களுமே குளிர்ந்த நீர்ல குளிக்காம சுடுநீர் காய வச்சு குளிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அனுமதிச்சுறாங்க. சுடுநீர்ல குளிக்கிறது ஏனோ தானோன்னு குளிக்க கூடாதுங்க. நல்ல சுத்தமான பானையை வச்சு சுத்தமான முறையில குளிக்கணுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதன் மூலியமா வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. அதுதாங்க ஐதீகமும் கூட. அதனால அந்த நாளில் சுத்தப்படுத்தி நம்ம குளிக்க போகிற குளியலறையும் சுத்தப்படுத்தி அந்த பானையவும் சுத்தப்படுத்தி சுத்தமான மனதோட குளித்தோம் அப்படின்னா காசி விஸ்வநாதரனுடைய ஆசீர்வாதமும் கங்காதேவியினுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்க.